தென்மேற்கு வங்களா விரிகுடா கடற்பகுதியில் நிலவும் ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக வானிலையில் அதன் தாக்கம் இன்று படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நிலவும் ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை தென்மேற்கு வங்களா விரிகுடா கடற்பரப்பில் நேற்று வியாழக்கிழமை இரவு பதினொன்று முப்பது மணியளவில் திருகோணமலைக்கு வடகிழக்கே சுமார் இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேசந்துறைக்கு கிழக்கே இருநூற்று தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது வடமேற்கு திசையில் தமிழக கடற்கரையை நோக்கி நகர அதிக வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்படி நாட்டின் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமாகாணத்தில் சில இடங்களில் அதிகபட்சம் நூறு மில்லிமீட்டருக்கும் மேல் பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, மாத்தளை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். மாலை அல்லது இரவு வேளையில் நாட்டின் ஏனைய பகுதிகளில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, கிழக்கு, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும். இடியுடன் கூடிய மழை, பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு மக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக எண்ணாயிரம் ஏக்கருக்கும் அதிகமான நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. கடுமையான காலநிலையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் நிவாரண உதவிகளை வழங்கும் என விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன நேற்று விவசாயிகளுக்கு உறுதியளித்துள்ளார். பயிர்கள் மற்றும் பிற சேதங்களின் அளவை அதிகாரிகள் தொடர்ந்து மதிப்பீடு செய்து வருகின்றனர். கனமழை மற்றும் வெள்ளத்தால் எண்ணாயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இவற்றில் நாலாயிரத்து எண்ணூறு ஏக்கர் முழுமையாக அழிவடைந்துள்ளதாகவும் மூவாயிரத்து தொள்ளாயிரம் ஏக்கருக்கு மேல் பகுதி சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெஹியந்தகண்டிய சதுன்புர முப்பது ஏக்கர் நெற்பயிர் நிலத்தில் அதிக மணல் சேர்ந்துள்ளதால் அடர்ந்த மணல் அடுக்குகளை அகற்றி அந்த நிலங்களை மீண்டும் விவசாயம் செய்யக்கூடிய வகையில் அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்காடு மருதங்கேணி வீதியில் பிரதான பாலத்திற்கு அருகில் வீதி உடைந்துள்ளமையினால் கனரக வாகன போக்குவரத்தினை மறு அறிவித்தல் வரை தவிர்க்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கில் பாதுகாப்பு படைகளின் வசமுள்ள காணிகள் தேசிய மக்கள் சக்தியின் இந்த ஆட்சி காலத்தில் விடுவிக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் air vice marshal Sampath Thuyacontha உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதியின் பணிப்புக்கு அமைய வெள்ள அனர்த்த நிலைமை தொடர்பில் நேரில் பார்வையிட நேற்று யாழ்ப்பாணம் வந்த பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடம் வடக்கில் பாதுகாப்பு படைகளின் வசமுள்ள காணிகள் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார்.
யாழ்ராணி சேவை மறு அறிவித்தல் வரை நடைபெறாது என ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. அனுராதபுரத்தில் பழுதடைந்து நிற்கும் இயந்திரத்தை ரத்மலானைக்கு அனுப்ப வேண்டியிருப்பதனால் யாழ்ராணி சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியா குடக்கச்சக்கொடி வயல்வெளியில் சுகையினம் காரணமாக கீழே வீழ்ந்து கிடந்த யானையொன்று வனஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகத்தர்களால் நேற்று பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளது. கிராம மக்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையிலேயே இந்த யானை மீட்கப்பட்டுள்ளது. இந்த யானை எட்டு வயது மதிக்கத்தக்கது எனவும் மோசமான காலநிலை காரணமாக உணவு தேடிச் சென்ற வேளையில் வயல்களில் தவறி வீழ்ந்துள்ளதாகவும் வனஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகத்தர்கள் தெரிவித்தனர்.